Hi, welcome to Julla's Dream. இன்றைக்கி நம்ம கனவு தோட்டத்தில் உள்ள கோவக்காயை வச்சு தான் டிஃப்ரெண்ட்டாக ஒரு வறுவல் பண்ண போகிறோங்க. அதாவது கோவக்காய் கூட வெள்ளை பட்டாணி வச்சு ஒரு டிஷ் பண்ண போகிறோம். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுட்டு அதில் ஜீரகம் மட்டும் தாளிச்சிட்டு கருகப்பில்லை போட்டுக்குங்க. அது கூட ஒரே ஒரு பச்சை மிளகாயை நல்லா பொடிசாக கட் பண்ணி போட்டுக்குங்க. கோவக்காய் பிடிக்கலைன்னு நிறையா பேர் சொல்லுவாங்கங்க. ஆனால் உண்மையாக நீங்கள் இந்த மாதிரி ஒரு டிஷ் பண்ணி கொடுத்து பாருங்கள், பிடிக்காதவங்க கூட கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. அப்புறம் ஒரு 4 பூண்டு பல் நல்லா ஒல்லியாக குட்டியாக ஸ்லைஸ் பண்ணி போட்டிருக்கேன். சின்ன பீஸ் இஞ்சி, அப்புறம் ஒரு 10 சின்ன வெங்காயம் நான் அதில் போட்டிருக்கேன். சின்ன வெங்காயம் வேண்டான்னா நீங்கள் பெரிய வெங்காயம் 1 போட்டுக்கோங்க. வெங்காயம் ரொம்ப வதங்கணும்னு கிடையாது, லேசாக வதங்கினோடனே கோவக்காயை சேர்த்துருங்க. ஏன்னா கோவக்காய் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா நம்ம கோவக்காயை வதக்கணுங்க. சிம்மில் வச்சுக்கிட்டு ஒரு 10 மினிட்ஸ் ஆவது வதக்கிடுங்க. நான் 4 தான் போட்டிருக்கேன். இது 2 பேர் சாப்பிட்றதுக்கு போதுமானது. உங்களுக்கு ஜாஸ்தி வேணும்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்குங்க. இப்போ ஒரு மீடியம் சைஸ் குட்டி தக்காளி ஒன்று, அதையும் நல்லா கோவக்காய் வதக்கினதுக்கப்புறம் தக்காளியை சேர்த்துட்டு அதையும் கொஞ்சம் வதக்கி கொடுத்துடலாம். தக்காளி மசிஞ்சதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் சாம்பார் தூள், குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்குங்க. அரை டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர், அது கூட ஜுலாஸ் சிக்கன் மசாலா நான் 1/4 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். நீங்கள் கரம் மசாலா இருக்குன்னா அதை கால் டீஸ்பூன் சேர்த்துக்குங்க. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம கிளறி கொடுத்துட்டு அது லைட்டாக அந்த பச்சை ஸ்மெல் போனதுக்கப்புறம் நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற ஒரு கை பச்சை பட்டாணியை இது கூட சேர்த்துக்கலாம். வெள்ளை சுண்டலும் அதாவது கொண்டக்கடலையும் கூட இதில் சேர்க்கலாங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த பட்டாணியோட டேஸ்ட்டு வந்து நமக்கு கோவக்காய் கூட சேரும்போது டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். தேவையான உப்பு போட்டுட்டு இப்போ அந்த பட்டாணியில் இருக்கிற தண்ணி வத்துற அளவுக்கு நல்லா ஹையில் வச்சு நல்லா வேகமாக கிளறி கொடுக்கலாங்க. ரொம்ப மசிஞ்சிராமல் பார்த்துக்குங்க. ஸோ இந்த மாதிரி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு ட்ரையாக வரும்போது நம்ம கொத்தமல்லி தூவிட்டு இறக்கிடலாம். இந்த டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.